நடக்காத விஷயங்களை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறனால எதுவுமே மாறப்போறது கிடையாது. ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுடைய கடந்த காலத்துக்காக இந்த நிகழ்காலத்துல நீங்க வருத்தப்படுறீங்க அப்படின்னா, இந்த நிகழ்காலத்துக்காக வரக்கூடிய எதிர்காலத்துல நீங்க வருத்தப்பட வேண்டிய நேரம் நிச்சயமா வரும். அதனால கடந்தது கடந்ததாகவே இருக்கட்டும், வரப்போற நிமிஷம் நல்ல விஷயமாகவே இருக்கட்டும், அது நமக்கு தெரியாது. ஆனா இந்த நிமிஷம் மகிழ்ச்சியோட சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கறத முன்னெடுத்தீங்கன்னா மட்டும்தான் வாழ்க்கை அழகா இருக்கும். இப்படி நடந்துருச்சே, இப்படி நடக்காம இருந்தா நல்லா இருந்திருக்கும், இப்படி செய்யாம இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற கடந்த காலத்தை பத்தின அசை போடுதலையும் அத அந்த கசப்பான நினைவுகளை திரும்ப திரும்ப நினைக்கிறனாலையும் எதையுமே சாதிக்க முடியாது. நம்ம மனச நம்ம எந்த அளவுக்கு நடந்துருச்சு, இதுக்கப்புறம் என்ன செய்ய போறோம் அப்படிங்கறத நோக்கி நம்மளுடைய போக்கஸ் இருக்கணும். மனச ஆஹ் பக்குவப்படுத்திக்கணும், ஆஹ் சுய நினைவுல இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். எப்பயுமே ஏதாவது ஒரு போதையில அடிமையாக்கி இருக்க கூடாது. அப்படி இருக்கும்போது மட்டும்தான் இந்த நிகழ்காலத்தை சரியா திட்டமிட்டு வழி நடத்துவதற்கான ஒரு புத்தியும் அந்த அறிவும் ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கறத மறந்துடாதீங்க. சோ கடந்த காலம் எவ்வளவு கசப்பானதாக இருந்தாலும் அதை கடந்து நிகழ்காலத்தை சந்தோஷமா வாழும் பொழுதுதான் உங்களுடைய எதிர்காலம், உங்க எதிர்காலத்திலிருந்து இந்த நிகழ்காலத்தை நீங்க பார்க்கும்போது மகிழ்ச்சியான நினைவுகள் உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து கண்டிப்பா மைண்ட்ல வச்சுக்கோங்க. சோ முடிஞ்சு போனதுக்காக வருத்தப்பட்டு நிகழ்காலத்துல இருக்க சந்தோஷங்களை இழந்துடாதீங்க. வாழ்க்கை அழகாக அன்பாக எப்பயும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா கடந்தது கடந்ததாகவே இருக்கட்டும். இந்த நிலை மாறக்கூடிய நிலை. அது நீங்க மேல இருந்தாலும் சரி, கீழ இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் சந்தோஷத்துல இருந்தாலும் இந்த நிலை நிரந்தரம் இல்லை, மாறி போயிரும் நினைச்சீங்கன்னாவே தலக்கணம் வராது. ஆஹ் இயல்பான வாழ்க்கையில வாழலாம். இது நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம பெரிய ஆள் ஆயிட்டோம்னு என்னைக்கு யோசிச்சு அந்த விஷயத்த பெருசா கொண்டாட ஆரம்பிச்சு அதுக்காக நீங்க வந்து மெனக்கட்டுறீங்களோ அப்ப உங்களுக்கு தலக்கணம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அது உங்களை கீழே இறக்கிடும். சோ கடந்த காலத்தை நினைச்சு கவலைப்படவும் வேணாம். இன்னைக்கு நிகழ்காலத்துல நம்ம கிடைச்ச வெற்றிகள் நினைச்சு சந்தோஷப்படவும் வேண்டாம். நன்றி.